பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் தமிழ்நாடு, குறிப்பாக திமுக அரசுக்கு எதிராக எடுத்த ஆயுதங்களுக்கு அடுத்தடுத்து இரண்டு நீதிமன்றங்களில் மிகப்பெரிய மரண அடி விழுந்திருக்கிறது. நம்ம ரொம்ப தெளிவாக பேசணும் அப்படின்னா, ஆயிரம் கோடி ஊழல்னு தொடங்கினாங்க, இன்னைக்கு முப்பத்தையாயிரம் கோடின்னு சொல்றாங்க. ஆனா ஆயிரம் கோடிக்கே எப்படி கணக்கு வரவில்லை? இரண்டு நீதிமன்றங்களும் அமலாக்கத்துறையையும் பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த திட்டத்தை எப்படி உடைத்து நொறுக்கி இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த டாஸ்மாக் மதுபான கொள்கை ஊழல் அப்படிங்கிறதை எடுத்து பல மாநிலங்களில் ஆட்சி பிடித்த பாஜக தமிழ்நாட்டில் எப்படி அதிலிருந்து தவறு செய்திருக்கிறது, ரொம்ப குறிப்பா லீகலி டெக்னிக்கலி இது எப்படி நிற்காமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இந்த குற்றச்சாட்டிலே எத்தனை ஓட்டை இருக்கிறது என்பதை பல்வேறு விதமான ஆதாரங்களோடும் தரவுகளோடும் அம்பலப்படுத்தி இருக்கிறது the week இணைய இதழ். குறிப்பாக மூத்த ஊடகவியலாளர் திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு விரிவான கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். டாஸ்மார்க் வழக்கு இதற்கு மேல் நிற்காதா, என்ன சொல்கிறது முகாந்திரங்கள் என்கிற விஷயங்களையும், இது திமுகவுக்கு எத்தகைய அட்வான்டேஜாக மாறப்போகிறது என்பதையும் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சில மாதங்கள் இருக்கும் திரு ஹெச் ராஜா அவர்கள் தான் ஒரு ட்வீட்டை பதிவு பெற்றிருந்ததா ஞாபகம். அவர் அந்த ட்வீட் எப்படி இருந்தது அப்படின்னா, பாஜகவினுடைய மூத்த தலைவர் யாரோ ஒருத்தர் தான், ஹெச் ராஜான்னு நினைக்கிறேன். அதுல என்ன இருந்ததுன்னா, டெல்லி ஊழல் பாஜக ஆட்சியை பிடித்தது, சத்தீஸ்கர் மதுபான கொள்கை ஊழல் பாஜக ஆட்சியை பிடித்தது, அடுத்து தமிழ்நாடு அப்படின்னு போட்டிருந்தார். இந்த அண்ணாமலை ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ED ரைடு வந்திருந்த அந்த சமயத்துல இப்படியான ஒரு ட்வீட்டை பார்க்க முடிஞ்சது. பட் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ கட்டாயம் ஏதோ ஆதாரம் இருக்கு போல அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் ED சொல்வதற்கு முன்னாடி ஆயிரம் கோடி அண்ணாமலை சொன்னார், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த வழக்கை பாஜக அடுத்த கட்டத்திற்கு, சாரி அமலாக்கத்துறை பிரித்து பார்க்கணுமான்னா அது வேற கேள்வி, பாஜக அல்லது அமலாக்கத்துறை கொண்டு போய் இரண்டு இடங்களில் அவர்களுக்கு சட்ட ரீதியிலாக அப்படியே நிறுத்துங்கன்னு தடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக உச்சநீதிமன்றம் Chief Justice of India Justice B R Gavai அவர்கள் கொடுத்தது. அதுக்கு அடுத்தது இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய division bench Justice M S Ramesh மற்றும் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayan ஆகிய இரண்டு நீதிபதிகள். இதுல முதல்ல கொடுத்தது டாஸ்மாக் என்கிற நிறுவனமே வாங்கியது உச்சநீதிமன்றத்தில். ரெண்டாவது கொடுத்தது தனிநபர்கள், டைரக்டர் சாரி ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் அவர்களுடைய வழக்கம் வந்ததா ஞாபகம். ஸோ இது தனி. ஆனால் ஆக மொத்தம் அமலாக்கத்துறை உள்ள வந்ததே தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமல் உள்ளே வந்திருக்கிறதுன்னு அவங்க அவங்களுடைய இந்த இடைக்கால தீர்ப்புல இடைக்கால தடையில குறிப்பிட்டுட்டாங்க. இப்ப இந்த வழக்கே நிற்காதா அப்படிங்கிற ஒரு விவாதம் அதை கீழே அதுக்கு வந்து பல பேஸாக இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸை பேசிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் தான் இந்த வீக்கில் வெளியாக இருக்கு, நம்ம அதை பார்க்குறோம். Explained is D M E D targeting D M K acting beyond its jurisdiction in probe into alleged rupees thousand crore TASMAC scam அப்படிங்கிற ஒரு விரிவான கட்டுரை ரிசர்ச் ஆர்டிகல் எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா டீட்டெயில்டாக ரிசர்ச் பண்ணி அந்த ஆர்டிக்கல் அவங்க எழுதியிருக்கிறாங்க. யாருன்னா மூத்த ஊடகவியலாளர் லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள். அவங்களுடைய அந்த ஆர்டிக்கல்ல அவங்க குறிப்பிட்றாங்க, ரெண்டு மேஜர் செட்பேக் இருக்கு, ED அங்கேயும் அடி வாங்கியிருக்கு, இங்கேயும் அடி வாங்கியிருக்கு. இப்போ ஏன் டெக்னிக்கலாக நிற்காது அப்படின்னா, இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஏழாயிரம் டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாடு முழுக்க இயங்குகிறது. இதுல எம்டி விசாகன் வரைக்கும் அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ ஏன் நிற்காதுன்னு அவங்க பட்டியலிடுறாங்க. முதல் பாயிண்ட்டு, அமலாக்கத்துறைக்கு டெக்னிக்கலி டெக்னிக்கல் சர்க்குலர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அவர்களுடைய துறைக்குள்ளாக அனுப்பக்கூடிய சுற்றறிக்கை. நீங்கள் பெரும்பாலும் பல விஷயங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே அவங்களுக்கு போகக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் கவர்னர், அதாவது மா மாநில அரசுகள்லேருந்து குடியரசுத் தலைவருக்கு கவர்னர் அனுப்பி வைக்கிற மசோதாக்கள்லாம் வந்தது அப்படின்னா அதை குறைஞ்சபட்சம் மூணு மாதத்துக்குள்ளே கிளியர் பண்ணுங்கன்னு ஒரு இன்டர்னல் சர்க்குலர் இருந்தது. அதை போட்டவர் அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ராஜ்நாத் சிங் அவர்கள். இதை கோட் பண்ணி தான் இப்போ உச்சநீதிமன்றம் கவர்னர்களுக்கெல்லாம் தொண்ணூறு நாளைக்குள்ள நீங்கள் மேலே மூவ் பண்ணி விடணும்னு அதை கொண்டு வந்து கோட் பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு உதாரணம். அந்த மாதிரி இன்டர்னல் சர்க்குலராக இடிக்குள்ளே என்ன இருக்குன்னா, இடி வந்து இதை கோர்ட்டில் சப்மிட் பண்ண மாட்டேன்னு நினைச்சு, பட் வந்து தன்னுடைய சோர்சஸ் மூலயமா அவங்க அக்சஸ் பண்ணியிருக்காங்க லக்ஷ்மி மேம். அதில் குறிப்பிடுறாங்க இடியினுடைய டெக்னிக்கல் சர்க்குலர் ஒரு ஒரு வழக்கில் எப்போது அமலாக்கத்துறை உள்ளே வரலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வின்னு ஏன் சொல்கிறோம்னா, டிஎம்கேக்கு எதிரான இந்த வழக்கு, அதாவது டாஸ்மாக் வழக்கு ரொம்ப வீக்காக இருக்குங்கிறதுக்காக தான். நீங்கள் எப்போ அமலாக்கத்துறை வர முடியும்னா குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபாயாச்சும் நீங்கள் நிறுவனம் சார்ந்து போகும்போது ஒரு கோடி ரூபாயாச்சும் அந்த இல்காட்டன் வெல்த்தோ அல்லது கருப்பு பணமோ இல்லை லாண்டர்டு மணியோ உள்ளே வரணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. சில இடங்களில் தனிநபர்கள் குவிட் ப்ரோ கோல பணத்தை வாங்கிட்டு ஒன்று செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கேஸில் மினிமம் பத்து லட்சம் ஆச்சும் இருக்கணும் individual quid pro quid pro கேஸில் என்பது அமலாக்கத்துறை தன்னுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய சுற்றறிக்கை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் சர்க்குலர். இப்போ இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்னு இவங்க குறிப்பிடுறாங்க இல்லையா, அதில் எடுத்தா அதை ஒட்டுமொத்தமாக நாற்பத்தொன்னையும் சேர்த்தாலும் கூட முப்பது லட்சமே வரல. ஒரு கோடி ரூபாய் இருந்தால் தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இருக்கிறதுனுடைய எஸ்டிமேஷன் தேர்ட்டி லேக்ஸ் தான் வருது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு சிங்கிள் எஃப்ஐஆர் கூட இப்போ எட்டு புள்ளி மூணு லட்சத்தை தாண்டி போகலை. மினிமம் பத்து லட்சமாச்சும், ஏன்னா அந்த ஒரு தனிநபர் வழக்கையாச்சும் எடுத்துக்கிட்டு பத்து லட்சத்தி ஒன்று ஒரு பத்து லட்சத்தி ஒரு ரூபாய்னா கூட டக்குன்னு அமலாக்கத்துறை உள்ள வந்துடலாம். டென் லேக்ஸை தாண்டிருச்சு, அந்த தனிநபர் கேஸை நாங்கள் விசாரிக்க போறோம்னு உள்ள வந்து இதை வச்சு பெருசாக அதில் நிறைய இருக்குன்னு எடுத்தோன்னு ஏதாச்சும் சொல்லலாம். குவிட் ப்ரோ கோல அதுவும் வரல. அப்போ மினிமம் எட்டு, அதாவது அதிகபட்சமாக எட்டு புள்ளி மூணு லட்சம் தான் தனி எஃப்ஐஆர். சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு கம்மியான எஃப்ஐஆர்ஸ் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அமலாக்கத்துறைக்கு இதை நம்ம சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை, அவங்களே செய்வாங்க. இப்போ நோஷனல் லாஸ்ங்கிறத டூ ஜியில் தான் ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம்னு போட்டு ஜீரோ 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 ஜீரோன்னு அவங்க பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நம்பரை பதிவு வச்சாங்க. ஆக்சுவலாக ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி எத்தனை ஜீரோவோ அதை விட எக்ஸ்ட்ரா ரெண்டு ஜீரோ கூட பல பேர் போட்டு விட்டாங்க. யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் அன்னைக்கு போச்சு. அது என்னன்னா அந்த ஒன் செவன்டி சிக்ஸ்ங்கிறது பின்னாடி நோ முதல்ல நோஷனல் லாஸ்ன்னாங்க. அப்புறம் அதுக்கான வினோத் ராயே வந்து நீதிமன்றத்தில் என்ன சொன்னார், எப்படி பல்ட்டி அடிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நான் இந்த தவறாக சொல்லிட்டேங்கிற கணக்குக்கெல்லாம் போச்சு. நோஷனல் லாஸ்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இதன் காரணமாக இந்த முடிவின் மூலமாக நீங்க ஒரு பணத்தை வாங்கிட்டு ஒரு முடிவு எடுத்ததன் மூலமாக அரசுக்கு இந்த இது வந்து ஒரு திட்டமாக ஒரு பாலிசியாக அமலானால் அரசுக்கு அதனால் வரக்கூடிய இழப்பு அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்படின்னு இவங்களா ஒரு கணக்கு போடுறது. அப்படி போட்டா இப்போ அரசுக்கு வர வேண்டியதுல இருந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து நோஷனல் லாஸ்னு சிலர்லாம் இந்த இலவச திட்டங்கள்னு சொல்லி கொடுக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்களை அவங்க இலவச திட்டங்கள்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி விமர்சிப்பாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மகளிருக்கான இலவச பேருந்து பயணம் அப்படின்னு இருக்கு, விடியல் பயணம்னா இதனால வருஷத்துக்கு இத்தனாயிரம் கோடி அரசுக்கு இழப்பு, இவ்வளவும் லாஸ் தானே, நோஷனல் லாஸ். இங்கே ஒரு வருஷத்துக்கு இது இவ்வளோ ஆகுது, அப்போ அடுத்து அஞ்சு வருஷத்துக்கு என்ன ஆகும், பத்து வருஷத்துக்கு இது என்ன ஆகும், இவ்வளவும் அரசுக்கு தானே வரி வருவாய் இழப்பு, அது பணமாக அவங்க டிக்கெட் எடுத்தால் வரும் இல்லைன்னா பேசுவாங்க. இதுதான் நோஷனல் லாஸ்ங்கிறது. நோஷனல் லாஸ்னா இதன் காரணமாக குறிப்பிட்ட இயர் வரைக்கும் நமக்கு எவ்வளோ நட்டம் தெரியுமான்னு. அப்படி நீங்கள் இந்த டாஸ்மாக் கேஸ் எல்லாம் போட்டாலும் அதிகபட்சம் அறுபது லட்சம் தான் வருது. ஒரு கோடி இல்லைன்னா டாஸ்மாக் கேஸுக்குள்ள எந்த கேஸுக்குள்ளையும் அமலாக்கத்துறை வரக்கூடாது. இப்போ இந்த கேஸுக்குள்ள அவங்க எப்படி வந்தாங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியமான சர்ப்ரைசிங்கான கேள்வியாக இருக்கிறது. இந்த பாயிண்ட்டை வச்சோம்னா கம்ப்ளீட்டாக அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் காலி ஆயிருங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு பார்க்கக்கூடிய பாயிண்டாக இருக்கு. இப்போ இந்த நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை போடப்பட்டது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் வேணா அந்த ஆரம்பத்தில் ஒரு கொஞ்ச நாள் இருந்திருப்பார், அந்த ஒரு ஒன்றரை மாதம் ஜல்லிக்கட்டு போராட்டம் அதெல்லாம் முடிச்சு இருந்தாலும் அப்புறம் சசிகலா ஆகிறன்னொடனே ராஜினாமா பண்ணார். நீங்கள் இந்த டென்யூர்லாம் விட்டுட்டு எடுத்தால் கூட எடப்பாடி அவர்களுடைய பீரியட்ல தான் மிக அதிகமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தி ஒன்று. ஏழு எஃப்ஐஆர் திமுக ஆட்சியில் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் போடப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு எஃப்ஐஆர் ஹைலைட் என்னன்னா, இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல இருபத்தி ஏழு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் எங்க இருந்தோ போகல. இப்போ உதாரணத்துக்கு இன்ஸ்பெக்ஷன் போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சர்ப்ரைஸ் செக், சர்ப்ரைஸ் விசிட். இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரெண்ட் இருக்கு என்னன்னா, சர்ப்ரைஸ் விசிட் போறவங்க எல்லாம் டிவிக்காரங்களை கூட்டுக்கிட்டே போறாங்க. பல மாவட்ட கலெக்டர்கள் முதல்ல மீடியாவை வர சொல்லி நிற்க சொல்லிட்டு தான் இவங்க சர்ப்ரைஸாக விசிட்டுக்கு போகிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அது ஒரு அது சரியான பேட்டர்னாங்கிறது தனி விவாதம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிஆருக்குள்ளே போகிறாங்க, அது ஒரு டிபேட்டபிள் ஆச்சா. அந்த மாதிரி இவங்க சர்ப்ரைஸ் விசிட்னு திடீர்னு ரகசிய போய் டக்குன்னு உள்ளே போகணும், உள்ளே போனால் அப்படி போய் பிடிச்சது தான் இருபத்தி ஏழு கேஸ். அப்போ தன்னுடைய துறையின் மீதே உள்ள எல்லாம் சரியா இருக்கான்னு செக்கிங் போனதுனால பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ஸை நீங்கள் எப்படி தேர்ட் பார்ட்டி கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, உள்ள அவங்க எடுத்தாங்கன்னா அவங்களே அதை சரி பண்ணிக்க போகிறாங்க, துறை ரீதியாக விசாரணை நடத்திங்கிற பாயிண்ட் இருக்கு. ஸோ இதில் அதே போல் முப்பத்தி ஏழு எஃப்ஐஆர்ஸில் வந்து எவிடன்ஸ் இல்லை என்ற நாற்பத்தி ஒன்றில் so far has been quashed, have been குவாஷ்டுங்கிற வார்த்தையை அவங்க வீக்கில் லக்ஷ்மி மேம் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இன்னைய டேட்டுக்கு ஆக்டிவாக இருக்கிறதே நாலு எஃப்ஐஆர் தானா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதில் அதிகபட்சமாக low level low rank officers, அங்கே சில பகுதிகளில் இந்த வட்டாரத்துக்கு அங்கே மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏரியாவுக்கு மட்டும் சிலரை போட்டிருந்துருக்கலாம். அந்த லெவலை தாண்டி மேலே வரல. ஒரே அந்த நாலு கேஸில் ஒன்றோ ரெண்டோ தான் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர் வரைக்கும் வருது. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர் வச்சு நீங்கள் எப்படி டாஸ்மாக் மேனேஜரை எம்டிஆர் இருக்கக்கூடிய திரு விஷாகன் ஐஏஎஸ் வரைக்கும் வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இவங்க வந்து விஷாகன்ட்ட என்ன திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவருடைய க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து சொல்லக்கூடிய sources, high profile political links, உங்களுக்கு யார் யார் கூடலாம் தொடர்பு இருந்தது, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தொடர்பாக தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இதில் விஷாகன் அவர்களை விசாரித்ததே சரியாங்கிற கேள்வி வருது. ஏனென்றால் இந்த செக் பீரியட் இருக்கு இல்லையா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட முடியுது எது ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட இது நாற்பத்தொரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. விசாகன் ஐஏஎஸ் எப்போ தெரியுமா டாஸ்மாக்கினுடைய எம்டி ஆகிறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அவர் டாஸ்மாக்கினுடைய எம்டியாக ஆகிறார். அப்ப அவரை கூப்பிட்டு விசாரிச்சு நீங்க முன்னாடி இருந்த ஏழு வருஷம் யார் யாரெல்லாம் எம்டியா இருந்தாங்க, அவங்க எவ்வளோ அடிச்சாங்க, நீங்க எதன் அடிப்படையில் கேட்குறீங்கிறது இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இதை விட ஹைலைட் என்னன்னா, பாஜகவை டாஸ்மாக் வழக்கில் உள்ள நீங்க குற்றவாளியா சேர்ப்பீங்களா அப்படின்னு ஒரு மிக பயங்கரமான விவாதம் கிளம்பி இருக்கிறது. என்னது, டாஸ்மாக்கில் பாஜகவை நீங்க குற்றவாளியா சேர்க்கிறதா அல்லது குற்றம் சாட்டப்பட்டவரா சேர்க்கிறதா, என்ன சொல்றீங்க அப்படின்னு நமக்கும் அதிர்ச்சியா தானே இருக்கு. திமுகவினுடைய மூத்த தலைவர் ஒருவர் பெயர் குறிப்பிடாம அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். பட் அந்த ஃபேக்ட்ஸை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ அமலாக்கத்துறையினா டாஸ்மாக்கு சரக்கு சப்ளை பண்ண, அதாவது அந்த லிக்கரை சப்ளை பண்ண அந்த நிறுவனங்கள் அப்படின்னும் போது ரெண்டு நிறுவனங்கள் பெயர் அதில் முக்கியமாக, ஏன்னா ரைடு நடந்ததுனால அடிபடுது. ஒன்று எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், இன்னொன்று கேஏஎல்எஸ் கேல்ஸ். இந்த ரெண்டு நிறுவனங்கள். அதாவது எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் அவர் எஸ் என் ஜெயமுருகன் அப்படிங்கிறவர் தான் அதனுடைய ஓனராக இருக்கிறார். அவர் வந்து மறைந்த திரு கலைஞர் அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியப்பட்டது தான். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐடி ரைடு பண்ணுது. ரைடு பண்ண பிறகு அவர் பாஜகவுக்கு டொனேஷனாக, பாஜக என்கிற கட்சிக்கு டொனேஷனாக ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. அடுத்த ஆண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரைடு வருகிறது. ரைடு வராமலே ஆறு கோடி ரூபாய் அவங்க கொடுக்குறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது அவர் ஆறு கோடி ரூபாய் நிதி கொடுத்த பிறகு ரை திரும்ப ஒரு ரைடு வர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆச்சா, அதுக்கு பிறகு ஒரு ஐந்து கோடி ரூபாய் எலக்டோரல் ட்ரஸ்ட் மூலயமா அவங்க கொடுக்குறாங்க. அந்த ட்ரஸ்ட் அவங்க கொடுத்த அந்த ப்ரூடென்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் பிஜேபிக்கு தான் மிக அதிகமாக கொடுத்துருக்கிறது. அப்போ இது ஒரு பன்னெண்டு கோடி, யாரு இங்கே டாஸ்மாக்ல சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்களுக்கு ரைடு நடத்தி ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் பாஜகவுக்கு போயிருக்கிறது. இது ஒரு பக்கம். அந்த கேஎல்எஸ் அப்படிங்கிற டிஸ்டிலரிஸோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் எஸ் ராஜசேகரன், அவர் பாஜகவிலேயே சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் காரைக்காலில் பாஜகவின் வேட்பாளராகவே போட்டியிட்டு விட்டார் அப்படிங்கிற செய்தியை குறிப்பிட்டுட்டு, அப்ப நீங்க டாஸ்மாக்கு இவங்கெல்லாம் சுத்தி நிறுவனங்கள் தப்புனா அந்த நிறுவனங்கள் அதே பணத்தை உங்களுக்கும் கொடுத்திருக்கிறது, வேட்பாளராகவே நின்று செலவும் பண்ணிட்டாரு, அப்ப அந்த கருப்பு பணத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு குற்றம் சாட்டக்கூடிய அதுல பிஜேபி என்கிற கட்சியையும் நீங்கள் சேர்ப்பீர்களா அப்படின்னு திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் யாரோ ஒருவர் லட்சுமி மேம் அவர்கள் இது குறித்து கருத்து கேட்கும்போது ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப யாருமே எதிர்பாராத ட்விஸ்டால இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, ரொம்ப சுவாரஸ்யமானதாக மாறி இருக்கிறது. இப்போ இந்த கிரவுண்ட்ஸை மட்டும் வச்சா இருக்கக்கூடிய எஃப்ஐஆர்ஸை நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரலன்னு வச்சா கம்ப்ளீட்டாக ED இது இந்த வழக்கை கையில் எடுத்ததே தவறு என்று முற்றுமுழுதாக முடிந்துவிடும் அப்படிங்கிறதால நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆயிரம் கோடிக்கு கணக்குக்கு justice C J I chief justice B R Gavai அவர்கள் கேட்டிருக்கார். இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்கு, ஒரு வாரம் பத்து நாள் இருக்கு. அதுக்குள்ள அவங்க அங்கே அஃபிடவிட்டை கொடுக்கணும். அதுக்கு பிறகு வரும்போது தான் அப்போ ஆயிரம் கோடி இல்லைன்னா எப்படிப்பா நீங்கள் ரைடு நடத்துனீங்கன்னு கேள்வி வரும். அப்போ தமிழ்நாடு அரசு ஒரு கோடியே வரல சார், இங்கே உள்ள வந்ததே தப்பு என்று வாதாடினால் இந்த வழக்கிலிருந்து அமலாக்கத்துறை முற்றுமுழுதாக அப்புறப்படுத்தப்படும் என்கிற சூழல் வந்திருக்கிறது. டாஸ்மாக்ல இந்த குறிப்பிட்ட கேஸ் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அமலாக்கத்துறை என்பது இப்போதைக்கு பார்த்தா ஒரு வெப்பனாகவே இல்லாமல் ரொம்ப வலுவிழந்த ஒரு விஷயமாக டெக்னிக்கலி நிற்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதனோட அப்டேட்ஸ் வேற விதமாக எப்படி வருகிறது, திமுகவை வீழ்த்த பாஜக வேறு ஏதாவது ஆயுதங்களை முன்னெடுக்க போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்டேட்ஸ் வரும்போது சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.